கலங்கி கண்ணு வேர்த்துச்சு.
லைட்டா கழட்டி விட்டீங்கல்ல?
ஆமா.
நீ இவரு வந்தா என்ன கழட்டி விட்டல.
வேலை முடிஞ்சுச்சு.
அவனும் என்ன கழட்டி விட்டான், இவனும் என்ன கழட்டி விட்டான்.
நானு
நீங்க அதேதான் பண்றீங்க ஆல்ரெடி.
இந்த காணொளியில் நானு என கேட்பது வேறு யாரும் இல்லை, தற்போது ஜாமீன் மறுக்கப்பட்டு சிறையில் இருக்கும் ரிதன்யாவின் கணவர் கவின் தான். திருமணமான புதிதில் தனது கணவர் கவின் மற்றும் தனது சகோதரனுடன் ரிதன்யா செல்லமாக கொஞ்சி விளையாடும் காட்சிதான் இது. பின்னால் என்ன நடக்கப் போகின்றது என்பது தெரியாததால் ஆரம்பத்தில் ரிதன்யாவிற்கு திருமணத்தில் ஈடுபாடு இல்லாமலோ கணவரை பிடிக்காமலோ இல்லை. திருமண வாழ்க்கையில் மிகுந்த எதிர்பார்ப்புடன் சந்தோஷமாக அவர் இருந்துள்ளார் என்பதை இந்த காணொளியில் புரிந்து கொள்ள முடிகின்றது. கணவர் நானுமா கலட்டி விட்டேன் என கேட்கும் போது நீங்களும் அதேதான் பண்றீங்க என செல்லமாக கூறுகின்றார் ரிதன்யா. திருமணம் முடிந்த புதிதில் ஆரம்பத்தில் அவர் சந்தோஷமாக தனது கணவர் மற்றும் சகோதரருடன் சிரித்து மகிழ்ந்துள்ளார். அவரது சிரிப்பும் புன்னகையும் செல்லமான பேச்சும் இதை உணர்த்துகின்றது. அவர் வந்ததும், அதாவது கவின் வந்ததும், நீ என்னைய கலட்டி விட்டுட்ட என அவரது சகோதரனை பார்த்து ரிதன்யா கூறுவதும், ரிதன்யாவின் சகோதரர் பாசமாக ரிதன்யாவின் கன்னத்தை கிள்ளுவதும் காணொளியில் பதிவாகியுள்ளது. திருமணமான புதிதில் அந்த குடும்பம் எவ்வளவு சந்தோஷமாக இருந்துள்ளது என்பதை காட்டுகின்றது இந்த காணொளி. ஆனால் இந்த சந்தோஷம் 3 மாதம் கூட நீடிக்கவில்லை. கைது செய்யப்பட்ட மாமியார், மாமனார், கணவர் ஆகிய 3 பேரும் ஜாமீன் கேட்டு விண்ணப்பித்திருந்தனர். நீதிமன்றம் அவர்களுக்கு ஜாமீன் தர மறுத்து ஜாமீன் மனுவை ஒத்திவைத்துள்ளதை தொடர்ந்து போலீசார் அவர்களை மீண்டும் சிறையில் அடைத்துள்ளனர்.